இன்றைக்கு இதய நோய்கள் மனித குலத்தையே இன்றைக்கு பயமுறுத்துகின்ற, என்னதான் இதய மாற்று அறுவை சிகிச்சை இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலுமே கூட இதயம் சார்ந்த நோய்களும் இதயம் சார்ந்த நோய்கள் சார்ந்த விழிப்புணர்வும் இன்றைக்கு சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் பரவி இருக்கிறத பார்க்குறோம். கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு நிறைய 35லிருந்து 50 வயதுக்குட்பட்ட தொழில் அதிபர்களும் இளைஞர்களும் இளம் பெண்களும் திடீரென்று மரணத்தை தழுவுவதற்கு இதய நோய்கள் ஒரு காரணமாக இருக்கிறத நம்ம சொல்ல முடிகிறது. ஏதாவது நம்முடைய லெஃப்ட் செஸ்டில் ஒரு வலி வருது, ஒரு அழுத்தம் வருதுன்னா உடனடியாக ஓடி போய் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி ஒரு இசிஜி, ஒரு எக்கோ எல்லாத்தையும் எடுப்பாங்க. ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு கேஸுக்கான ஒரு ஊசி போட்ட உடனே ரிலாக்ஸ் ஆகிறத பார்ப்பாங்க. என் உடலில் நோய் இல்லைன்னு மருத்துவ அறிக்கைகள் சொல்லுது, ஆனால் எனக்கு உடம்புல இருக்கக்கூடிய அறிகுறிகள் இருக்கிறது அப்படின்னு ஒரு வகையான உடல் சார்ந்த, மனம் சார்ந்த, உடலும் மனமும் சார்ந்த சைக்கோசோமேட்டிக் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த படபடப்பு சார்ந்த நோய்களுக்கும் இந்த இதய நோய் தீர கஷாயம் மிகப்பெரிய அருமருந்தாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.